கதையின் பெயர் மந்திர கடிகாரம்.
ஒரு பச்சை மலைகளால சூழ்ந்த சின்ன கிராமம். அந்த கிராமத்துல கார்த்திக் என்ற பையன் இருந்தான். வயசு 12. ஆனா மனசு பெரியவங்க மாதிரி ஆர்வமா இருக்கும். அவனுக்கு எல்லாமே தெரிஞ்சுக்கணும். என்ன நடக்குது, ஏன் நடக்குது, ஒண்ணுமே அவன் கேள்விக்குள்ள வைக்காம போகாது. அவனது அம்மா சொல்கிறார்கள், கார்த்திக், உங்க அப்பா சின்ன வயசுல ஒரு மந்திர கடிகாரம் வாங்கி வச்சிருந்தார். அதுக்கு ஒரு ரகசியம் இருக்கு. தாத்தா ஒரு பழைய பெட்டியிலிருந்து தங்க நிற கடிகாரம் எடுத்து காட்டுறார். அதில் எழுதிருக்கு, நேரத்தை நிறுத்தாதே, புரிஞ்சிக்க கற்றுக்கொள். கார்த்திக் அந்த கடிகாரத்தை கையில் போட்டுக்கிட்டு பள்ளிக்கு போகிறான். அடுத்த நாளே வித்தியாசம் ஆரம்பிச்சு போச்சு. ஒரு நாய்க்குட்டி சாலையில விழுந்திருக்கு. எல்லாரும் கடந்து போயிட்டாங்க. ஆனா கார்த்திக் மட்டும் நின்னு அதை தூக்கி தண்ணி ஊற்றி பக்கத்துல வைக்கிறான். அப்போ கடிகாரம் ஒளிச்சிடுது. ஒரு மெல்லிய குரல் கேட்குது.
நேரம் உன்னை பார்த்துச்சு கார்த்திகா, நீ நின்ன நேரத்தை காப்பாத்திட்ட.
அவன் பயந்துடுறான். ஆனா மனசுக்குள்ள ஒரு புதுசா உணர்வு. அந்த கடிகாரம் பேசுது போலே இருக்கு. அடுத்த நாள் ஒரு மூதாட்டிய சாலையை கடக்க உதவுறான். மீண்டும் கடிகாரம் ஒளிருது.
நான் நேரம். நல்ல மனசுக்காரங்க மட்டும் நான் பேசுறத கேட்க முடியும்.
அவன் கேட்கிறான், நான் பெரியவனாக ஆனதும் என்ன ஆகுவேன்? அதை நீ தீர்மானிக்கணும். கார்த்திகா, நல்ல காரியம் பண்ணினா நேரம் உன்னோட ஓடும். கெட்ட காரியம் பண்ணினா நேரம் உன்னை விட்டு ஓடிடும். அந்த நாள் முதல் கார்த்திக் எல்லாருக்கும் உதவ ஆரம்பிச்சான். பள்ளியில நண்பர்களுக்கு நோட்டுகள் கொடுப்பான், மரம் நடுவான், பறவைகளுக்கு தண்ணி வைப்பான். ஒவ்வொரு தடவையும் கடிகாரம் பிரகாசிக்கும். ஒரு நாள் கிராமத்துல பெரிய புயல். மழை கொட்டுறது, காற்று சீறுறது, ஆற்றில் தண்ணி பெருகுது. அப்போ ஒரு சிறிய பையன் தண்ணியில விழுந்துடுறான். எல்லாரும் ஆஹ்னு அலறாங்க. கார்த்திக் யோசிக்காம ஓடி போய் தண்ணியில குதிக்கிறான். அவன் கையால அந்த பையனை பிடிக்கிறான். ஆனா அவனும் சறுக்குறான். அந்த நேரம் கடிகாரம் ஒளிச்சுடுது. மிக தீவிரமான வெளிச்சம். ஒரு விசித்திரமான சக்தி அவனை பக்கத்துக்கு இழுக்குது. இருவரும் பாதுகாப்பாக கரையிலே வந்து விழுறாங்க. கார்த்திக் கடிகாரத்தை பார்க்கிறான். அது நிக்கும். ஒளிச்சிட்டது மறைந்து போச்சு. அவன் வீட்டுக்கு போய் அழுது தாத்தா விட்ட சொல்றான். தாத்தா, கடிகாரம் வேலை செய்யல, அது நின்னுடுச்சு. தாத்தா சிரிச்சு சொல்றாரு,
அது நின்னுடுச்சு இல்ல கார்த்திகா, அது தன் கடமை முடிச்சிச்சு. இனிமேல் உன்னோட மனசே அந்த மந்திர கடிகாரம்.
கார்த்திக் கடிகாரத்தை கையில் பார்த்து சிரிக்கிறான். அந்த ஒளி மெல்ல மெல்ல குறைந்து அவன் இதயத்துக்குள் ஒளிந்து போகுது. நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்தால் போதும், கார்த்திக் போல் உங்களுக்கும் மந்திர கடிகாரம் கிடைக்கும்.